மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி வந்தாளாம்.
சித்தாட கட்டிக்கிட்டி சிங்காரம் பண்ணிக்கிட்டி மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
ஆத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
பியூட்டிஃபுல், ஒண்டர்ஃபுல்.
அப்புன்னு முகரே பாருங்க அப்படின்னு.
ஒன்னே நீ மூடுப்பா முண்டை மொட்டு, இது பெரிய மொட்டு இது.
ஆமா, நீதான் மூத்த முட்டு.
ஆனா உண்மையிலே மாப்பிள, ஆனா இப்ப அழகுனா பிள்ளைன்னா பிள்ளை இப்படி இருக்கானே. இந்த மாதிரி டான்ஸ்கார பிள்ளை போட்டா மாசம் நாற்பத்தெட்டு நாள் நாடகம் ஆடலாம்.
ஒரு மாசம் முப்பது நாள் தான் இழிச்சோப்பல.
மாசம் முப்பது நாள் தானா?
ஒழுக்கமா பேசு.
அல பிள்ளை அழகா இருந்தா பத்து பதினெட்டு நாள் பக்கத்து மாசம் கடன் வாங்கிக்கிறோம்டா. நம்ம பொழப்பு கடன் வாங்குற பொழப்ப
பழைய இன்னும் பல போடல.
இருக்கணும், பரவாயில்ல. அதனால இந்த பிள்ளைய பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அந்த வர்ணிக்கும் பொழுது எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான்,
செடியோட பாராட்டே.
எந்த புலவனும் இவளை பாட்டி வைப்பான், அந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும்.
இவளின் வாலின் காதல் வெல்லும் இவள் ஒருத்தி தான் நல்ல அழகி என்பேன்.
நான் பார்த்ததிலே இவள் ஒரு ரொம்ப அகலம் என்றேன், ரொம்ப அகலம் என்றேன்.
என்ன நான் எவ்வளவு ஒரு மரியாதையா நீங்க என்னை வர்ணிக்கிறீங்களேன்னு நினைச்சு
ஆமா
டீசெண்டா பண்றா.
நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப வெக்கப்பட்டு
ஆமா
ஆமா,
வராத வெக்கத்தெல்லாம் வர வச்சு நானும் ஒரு பெண் தான்றதை உணர்ந்து நின்றா
சரி, ஆஹா
விளக்கு மாத்திர அடிபட்டு
என்ன அகலமா இருக்குது.
இருங்கம்மா,
என்ன இப்ப அகலமாக இருக்கிறது நீங்க பாத்தீங்க அப்படியா?
தப்பு தவற என்னைக்கு பேச மாட்டேன். அகமா உங்க முகம் அகலமான முகம்னு சொல்ல வந்தேன்.
அகலமான முகம் இல்லையே, கிளி மூக்கு நீளமான முகம் தானே.
அத அதை ஞாபகப்படுத்தாதீங்க.
அப்படியா?
ஆனா
நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, நீ என்கிட்ட சிக்கின ஆளுகளை மூஞ்சிகளை முகக்கடையில பாரு, அங்கே வந்துட்டு என்னையும் பாருங்க, என் விட்டு இதையும் பாருங்கன்ட்டு. நீ எல்லாம் மனுஷனா?
இருமா, ஏன்
சோத்தை தான் தின்றியா? சோத்தை விட்டு சுண் என்னத்தை தின்ற நீ?
ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்கீங்க?
நீ ரொம்ப அதிகமா பேசுற, அடிச்சு ஆப்பாயில் போட்டு போயிருவேன்.
ரொம்ப அதிகமா நீங்க பேசக்கூடாது. புடிச்சு புல்பால் போட்டு போடுவேன்,
போடுற போடுற பொசிஷன் நகர்ந்து போயிடும்.
குத்து போட்ட குப்புற போட்டு குத்து போட்டா போட்டு போடுவேன்.
உன்னைய கொடுத்தா உங்க அப்பா கிட்ட தண்ணி வந்துடும்.
நான் கீழே தூக்கிக்கிட்டு கொடுத்தா கொட்டைக்கு மேல போய் விய்யா விய்யா விய்யான்னு கத்த விட்டு போயிருவேன்.
எங்க மச்சான் படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றனால உன்னை நான் சும்மா விடுறேன், ஓடி போயிரு.
ஏன் இல்லைன்னு எந்திரிச்சு உட்காந்தா என்ன பண்ணுவீங்க?
எந்திரிச்சாருன்னா அப்படித்தான்.
அப்படித்தான்.
ஆ எத்தனை குண்டா சட்டியை உடைச்சாரோ படுத்து கிடக்காரு பொறுமையா.
அதனாலதான் அதனாலதான் நீ சாஞ்சி உட்காந்துருக்காரு.
நாற்பது பார்த்தீங்களா?
நாற்பதா பெரிய லிஸ்டே வச்சிருப்போல.
நாற்பதா?
நீ பெரிய கொடூர்னா நீ பெரிய கொடூர்னா இருப்பவள.
புருஷனெல்லாம் ஓவர் டேக் பண்ணிட்டாரு.
அப்படியே படுத்துக்கப்பா. நீங்க
ஆமா, அதுக்கு தான் சொன்னாங்க, சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே. அட சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டைய கண்டே ஆட்டிக்கிட்டு அது போடுங்க, அது கொண்டைய கண்டே ஆட்டிக்கிட்டு.
சரங்குபத்தையும் சரங்குபத்தையும் ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம்.
எப்படி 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 எப்படி
சரங்குபத்தையும் சரங்கு.
ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம் அங்க ரெண்டு சரக்கு வச்சு என் வர என் வர என் வர சொன்னாலாம்.
பம்மாத்துக்காரி பணியாரம் விற்க போனாலாம்.
சரி.
மச்சான் கேளுங்க மச்சான், எந்திரிச்சு. இப்பவே நீங்க படுத்து கிடக்குறீங்க, எந்திரிச்சு உட்காருங்க. ஆமா, பம்மாத்துக்காரி பணியாரம் விற்க போனாலாம்.
கைய கை எப்பா வேட்டியை கீழே இறக்கி விட்டு
நம்ம உள்ளூர் கம்பாக்கில படுத்துக்கிட்டு என் பணியாரத்தை காணோம், ஐயோ அப்படின்னா அந்த கதையா இருக்கும் கதை.
ஒரு ஒரு பொம்பளை தான் வச்சிருக்க பொருளை இழக்கிறான்னா அவன் எவ்வளவு மதி மயக்கத்தை இருந்திருப்பான்னு அதுல புரிஞ்சுக்கிறேன்னு.
ஐயோ, வியாபாரத்துக்கு வந்த பொருளை வித்துட்டானே, பணியாரம் இல்லாம எப்படியா இருக்குது?
இருக்கட்டும், அதே சொல்லிருக்காங்க. புரியும். கஞ்சா செடி பூச்செடி இவ பொழப்பு இப்படி ஆச்சடி.
அரசனே சிம்மாசனத்துல ஏறினான்னு சொல்லி கழுதை கட்டிட்டு ஏறிச்சான் வெள்ளாவி பனையில.
பட்டுக்கோட்டையிலே நொப்பேன் பருப்பு விக்கையிலே, பட்டுக்கோட்டையிலே நொப்பேன் பருப்பு விக்கையிலே, நானும் வாங்கலைன்னா நொப்பேன் நாரு போவேன், நொப்பேன் சந்தில போவாரு.
என்னய்யா சந்தில போவேன் பொந்துல போவேன் உன் வீட்டு இதுல போவேன்னு சொல்லிட்டு இருக்க.
விக்கலைன்னா அதுக்குள்ளதான் போகணும். அது மரியாதை நீங்க கொடுத்து வாங்கிக்கோங்கம்மா.
மரியாதையா பேசுறீங்க. அதுக்கு தான் சொன்னாங்க, அட வரட்டுக்கே லட்டாடே வாரியா சந்தைக்கு நானா, வரட்டுக்கே லட்டாடே வாரியா சந்தைக்கு நானா, நான் வரத்தா வரக்கத்தான் முடியும், வரத்தா வரக்கத்தான் முடியும்.
சிலையில் சிலையில் என்ன சின்னதா வீட்டுக்கு போனாலா,
எப்படி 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 எப்படி
சிலையில் என்ன சிலையில் என்ன சின்னதா வீட்டுக்கு போனா அவ ஈச்சபாய கத்துக்கிட்டு எதுக்க வந்து நின்னாலாம், எதுக்க வந்து நின்னாலாம்.
இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
ஆம்பளைக்கு இருமா, ஆம்பளைக்கு நீங்க முத மரியாதை கொடுத்து பேசுங்க.
நான் நான் ஆணுக்கு மரியாதை கொடுக்காட்டி உன் வீட்டு ஜானுக்கு மரியாதை கொடுத்துட்டேன் நான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா உலகத்துல சாதிக்க பிறந்த ஆம்பளை நாங்க தான் இருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
நீ என்னையா பொய் சொல்ற? உலகம் தெரியுமா? உன் நாட்டு நடப்பு தெரியுமா தெரியாதா?
ஏன் என்ன சொல்றீங்க?
உலகத்துல சாதனை படைச்சவங்க பொம்பளை தான்.
என்ன எதுல சாதனை படைச்சிருக்கீங்க
ஆமா, என்ன எல்லா விஷயத்தையும் நாங்க தான் சாதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க? சாதனை படைச்ச எதுல நான் சொல்லவா?
என்ன?
முதல் சாதனை படைச்சது புரணி பேசுறது இல்ல, ரெண்டாவது சாதனை படைச்சது டிவியில சீரியல் பாக்குறது இல்ல, மூணாவது சாதனை படைச்சது எதுல தெரியுமா?
ஓஹோ, ஆஹா,
கட்டின புருஷனை கண்கண்ட தெய்வம் மதிக்காம நாய் மாதிரி மதிக்கிறது இல்ல. இதுலதான் நீங்க சாதனை பண்ணி, வேற எதுல நீங்க சாதனை பண்ணிருக்கீங்க?
என்ன இப்படி சொல்லிவிட்ட? எவ்வளவு சாதனையாளர் இருக்காங்க.
அப்ப என்ன?
ஒண்ணும் இல்ல. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த ஊர்ல அக்கா, அவங்க பேர் முருகேஸ்வரி, எங்க இருக்காங்கன்னு தெரியல, புண்ணியவதி.
ஆமா, தர்ம புண்ணியவதி
அடாடா பேசுனுச்சு பாரு, டப்பு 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 டப்புன்னு.
இந்த அணுகுண்டு வெடிச்ச மாதிரி
ஆமா, அந்த மாதிரி ஒரு ஆள் போதும்ல சாம்பிளுக்கு எடுத்து சொல்ல. எவ்வளவு பேர் இருக்காங்க.
இருக்கலாம்.
ஆ, எல்லாரையும் நீ குறை சொன்னேன்னு நானும் சொல்லல.
எல்லா பெண்களும் குறை சொல்ல வரல, உங்களை மாதிரி சில பெண்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு சில என்னைய மாதிரி எப்படி நீ சொல்லலாம்?
உண்மைதான் சொல்றேன்.
என்னைய பத்தி என்ன நீ உனக்கு தெரியும்?
என்ன தெரியும்னா, ஒரு பெண்ணாகப்பட்டவன் அடக்க ஒடுக்கத்தோட இருக்கானே.
என்ன பண்ணேன் நானு? அடக்கம் ஒடுக்கம் இல்லாம என்ன மாமா நான் எப்படி இருக்கேன்?
ஒரு பெண்ணு எப்படி இருக்கானே? அந்த காலத்துல அந்த காலத்துல வீட்டுல ஒரு வயசு பொண்ணு இருந்தா, வீட்டுல வயசு பொண்ணு இருந்தா அந்த வீட்டுல எந்த வீட்டுல பொம்பளை பொண்ணு யாருக்கும் தெரியாது.
எப்படி இருக்கணும்? ஆ, தெரியாது.
அந்த காலத்துல ஏதாவது திருவிழாவுல முளைப்பாரியோ மாவிளக்கோ விளக்க ஏத்திட்டு வந்தாத்தான் தெரியும்.
அது அந்த காலம். ஆமா, எப்படி இருக்கு?
ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு வீட்டுல அஞ்சு ஒன்பது பிள்ளை இருந்தா அஞ்சாவது மாசத்துல வெளியே தெரிஞ்சிருது.
எப்படி உன்னைய மாதிரி மானகட்ட பயிலுங்க சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டை ரவுண்ட் அடிச்சா அப்ப தெரியதாடா செய்ய.
காரணம் செல்போனு. இந்த செல்போன் சைக்கிள், நான் சைக்கிள் எடுத்து நாய் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கேன். நீ ஏன் வீட்டை விட்டு வெளியே வர்றேன்னு நான் கேட்கிறேன்.
நான் உள்ள இருந்தாலும் விட மாட்டேன், கழுதை எட்டி பார்க்காம கையை பிடிச்சி நீ இழுத்துருவியா மணிக்கட்டோட?
நான் உனக்கு கையை பிடிச்சி வீட்டுல வெளியே வர்றேன்.
அப்படி
காரணம் என்னன்னு எங்களை வீட்டுல வந்து சுத்த வைக்கிறதே பொம்பளை நீங்க தான்.
அப்படியா?
ஆமா, ஆ சொல்லுங்க பாப்பா,
நீ பொம்பளையில சொல்ற, நான் சொல்லவா உங்க லட்சணத்தை? அந்த கால ஆம்பளைங்க தாண்டி இருந்தாங்க, இந்த கால ஆம்பளைங்க இழுச்சவா பட்டம் தானே வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த கால ஆம்பளைங்கெல்லாம் பார்த்தாலே அப்படியே எங்க அப்புச்சி எல்லாம் பார்த்துங்க, வெள்ளை வேஷ்டி சட்டைக்கும் அந்த நெத்தியில நாலு பட்டைக்கும் வச்சிருக்க குடுமிக்கும் அந்த மதுரை வீர சாமியே வந்த மாதிரி இருக்கும்.
எப்படி இருந்தாங்க? ஆ ஆத்தாடி. ஹலோ.
அப்படியே கையெடுத்து கும்பிடலான்னு போல தோணும். ஆனா இப்ப எல்லாம் நீங்க துணிமணியா உடுத்துறீங்க.
ஆ
உங்க நாகரிக நாசமா போக, உங்க நாகரிகத்துல ஈயத்த காட்சி ஊத்த, உங்க நாகரிகத்தை கெண்ட காலை விட்டுட்டு உழப்ப.
பேசு பேசு பேசு.
ஆம்பளை லட்சணமா இருக்கீங்க.
ஆ
வெள்ளை வேஷ்டி சட்டை தான் முதல்ல உனக்கு கட்ட தெரியுமா? வேட்டி இங்க பாருங்க, லூஸ் பிட்டி சட்டை, லூஸ் பிட்டி பேண்ட்டு, நாலு பேர் உள்ள ஏறி உட்கார்ற மாதிரி.
அது சரித்தேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ.
மீச மீச இருக்காங்க, பென்சில் குச்சியில வச்சு மீசை வரைஞ்சிட்டு வர்றேன்.
என் மீசை இருந்தா ஆம்பளையா?
ஆமா, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் மீசையை பார்த்தாலே ஆசையா வரும்.
மீசை இல்லாத இருந்த மீசை இருமா மீசை இல்லாத எத்தனை பேர் இந்த உலகத்தை சாதிச்சிருக்காங்க தெரியுமா?
என்னத்த சாதிச்சிருக்காங்க?
உதாரணத்துக்கு எடுத்திருக்க வேற யாரும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டிலேயே கடைக்கோடி ராமேஸ்வரத்தை பிறந்து ஒரு இந்திய ஜன இந்திய முதல் குடிமகனாக ஜனாதிபதியாக படிச்சு முன்னேறி மீசை இல்லாம மீசை வச்சுக்கிற மாட்டாரு தெரியுமா அப்துல் கலாம் ஐயா.
ஆ, யாரு சொல்லு. ம், ஜனாதிபதியா இருந்த ஆ அப்துல் கலாம் ஐயா இருந்தாரு.
இந்தியாவோட ஏவுகணை நாயகன் என்று தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம இந்தியாவுக்கே பேரம்பு வாங்கி கொடுத்தவர் அவரு.
சரி,
இருந்துச்சுல.
ஆ
அப்ப அவர் அப்புறம் அவருக்கு அவரை குறை சொல்ல முடியுமா? அப்ப சாதிச்சவன் யாரு அந்த இடத்துல? ஆம்பளை நம்ம தானே.
அப்படியா?
ஆமா, அந்த இடத்துல வரணும்ல.
பொம்பளைங்க சாதிக்க நிறைய விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியல.
இப்ப நீங்க சொன்னீங்க இப்ப நீங்க சொன்னீங்க அந்த காலத்துல வந்து ஆம்பளை இப்படி இருந்தாங்கன்னு சொன்னீங்க.
ஆ சொல்லுங்க.
நாங்க என்ன நாகரிகம்னு என்ன மாறி இருக்கோம்? வேட்டி சட்டையில இருந்து பேண்ட் சட்டைன்னு மாறி இருக்கோம். இதுதான் எங்களோட மாற்றமே, இதுதான்.
அது மட்டுமா, அந்த அந்த காலத்து ஆம்பளைங்க ஒரு ஏக்கரா இருந்தாலும் உழுதுட்டு கலப்பைய வச்சு உழுதாங்க.
அப்புறம் ஆமா ஆமா
நீங்க கலப்பைய வச்சா உழுகுறீங்க, மானங்கட்ட முண்டையடா.
ஆ
ஆமா, டிராக்டரை வச்சு உழுகுறது, அதுலயும் வயலை போய் ஒரு பார்வை பார்க்கறது, டிராக்டரை ஒரு பார்வை பார்க்கறது, சரி சரி நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றது.
ஆ
சரி வீட்டுக்கு வந்தா அது எது உருப்படியா வேலை பார்க்குறீங்களா? கொண்டாட்டி ஒரு பார்வை பாடுபாடு நாளைக்கு பார்த்துக்குவோம். குழந்தை வேற நே முறைச்சு பார்க்குறேன், அடுத்த மாசம் கல்யாணம் இருக்கு. ஆமா, என்ன அப்படி இருக்கீங்க.
அப்படி இது இதுல இது
இதுல வந்து நீங்க சொல்றீங்க, அதாவது பொம்பளை அதிகமா பேசுனா வாயாடின்றாங்க.
ஆமா,
ஆனா ஆம்பளைக்கு எதிர் சொல்ல ஏதாவது இருக்கா? கிடையாது. பொம்பளை ஓடி போனான்னு வச்சுக்கோங்களேன், ஓடு காலின்றாங்க. அதே ஆம்பளைக்கு பேர் இருக்கா?
அத அதத்தான் சொல்றேன்.
கிடையவே கிடையாது.
அப்ப காரணம் என்ன?
எல்லா பேரையும் உருவாக்குறது நீங்க தான்.
ஆமா, உலகத்தை சாதனை படைச்ச ஆம்பளை நாங்க தான் சொல்றோம்.
சாதனை நீங்க தான் சாதனை படைச்சிய மூதேவி.
அது
நாங்க இல்லாம என்னத்தை நீ சாதிப்ப?
ஏன் நீங்க என்னத்தனை சாதிக்க போறீங்க நீங்க?
அதாவது ஒண்ணு ஆம்பளைக்கு சொத்து வேணும், இல்லாட்டி சத்தாது வேணும்.
ஆமா ஆமா,
எதுவுமே இல்லாம இருந்தா அந்த பொம்பளைக்கு எப்படி உங்களுக்கு மதிப்பு மரியாதை?
இப்ப சொன்னீங்களே அந்த காலத்துல எங்க ஆத்தாமா இருந்தாங்க.
ஆ ம்
உங்களை பத்தி நான் சொல்லணும்ல. அடே அப்ப எங்க ஆத்தாமா நினைச்சா இந்த எங்க ஆத்தா உட்காந்துருக்க மஞ்சள் சீலை கட்டி உட்காந்துருக்குவாரு. அந்த ஆத்தாட்ட கேளுங்க, அந்த காலத்தை பத்தி அந்த இப்ப வர வரலாறு அப்புறம் சொல்லுவாங்க. மாப்பிள்ளை எப்படி இருப்பா தெரியுமா?
எப்படியா?
காலையில நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க மாப்பிள்ள.
சரி, நாலு மணிக்கு.
எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கு எந்திரிச்சு தலை குளிச்சு புட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு, ஒத்தருவா அகலத்துல பொட்டை வச்சு, நல்லா கேளு மாப்பிள்ள, ஒத்தருவா அகலத்துல பொட்டை வச்சு நேர சாமி ரூம்ல போய் சாமியை கும்பிட மாட்டாங்க.
சரி,
நல்லா கவனிச்சு பார்க்கணும். சாமியை கும்பிட மாட்டாங்க. புருஷன் எங்கே படுத்திருக்காரோ அங்க போய் புருஷனை கும்பிட்டு அவர் காலை தொட்டு கும்பிட்டு தாலி எடுத்து கண்ணுல ஒத்தி வச்ச பொம்பளை இருந்த காலம் அந்த காலம்.
ஆமா.
இன்னைக்கு எந்த பொம்பளை எந்த புருஷனை மதிக்கிறான் நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
ஏன் என்ன,
அம்மா தலை தலை நிறைய
நானா எப்படி மதிப்பேன் தெரியுமா?
தலை நிறைய இருந்த முடி இன்னைக்கு ஒட்டு முடி ஆகி போச்சு.
பேஷன்
இருங்க, ஆமா அதுக்கு பேர் பேசணும்.
பேஷன்.
நெத்தி ஆழத்துல இருந்த வந்து பொட்டு வந்து இன்னைக்கு ஸ்டிக்கர் பொட்டு ஆகி போச்சு.
இது ரோஷ்
ஆமா, அதுக்கப்புறம் சேலைன்னு போய் நைட்டி வந்து நைட்ல இருந்து என்னென்னமோ ஆகி போச்சு இன்னைக்கு ஆகிவிட்டது.
பகட்டி ஆகிவிட்டது.
காரணம் யாரு?
ஃபுல் டே போடு.
நாகரிகத்தை கெடுத்தது நீங்க தான். இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்படியா? நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, நான் ஒரு டென்ஷன் பார்ட்டி கையில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதிகமா நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
யார்கிட்ட வீடியோ காலில் பேசுறேன்?
ஐயப்பா, அப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல ஆமா வியாபாரம் பாக்குறீங்க.
அதாவது நான் இந்த இடத்துல என்ன வியாபாரம் பார்க்குறேன்னு சொல்றீங்க. என்னுடைய பிஸ்னஸ் வந்து என்ன என்ன சொல்லலாம், இழந்த பழம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அப்படியே நீங்க
ஆமா, அப்புறம் சொல்லவா?
பழைய வியாபாரம் சொல்லுங்க பாப்பா.
இழந்த பழம் இழந்த பழம் மச்சான் நல்லா கேளுங்க மச்சான். செக்கா செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், அட எல்லாரும் வாங்கும் பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம்.
செக்கச்ச வந்தோம்.
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் வாங்கி எடுத்து
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பணம் பாத்தியா?
எடுத்து பார்த்த சைஸ் இல்லை, இம்மா சைஸ் பாத்தியா?
கைக்கு அடக்கமா
நீ பிடிச்சு பார்க்க வேண்டாமா?
இருக்குது.
இது எல்லாரும் இச்சு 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 இச்சுன்னு இருக்குது.
ஆஹா, இழந்த பழைய வியாபாரம் பாக்குறீங்க.
நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் வியாபாரம் தான் பாக்குறேன்.
அப்படியா?
ஆமா, நான் போடுற வியாபாரம் வளையல் போடுற வியாபாரம்.
என்ன வியாபாரம் போடுற வியாபாரமா? உங்க உடம்பு பார்த்தா ரொம்ப வீக்கா இருக்கே, என்ன போட போறீங்க?
காரணம் வந்து எல்லாம் இந்த ராமமூர்த்தி இப்ப மண்ணை வார்த்தை எப்படி இருக்கேன் இருக்கட்டேன்.
ஆ அப்படியா? ஆ ஆ
அதனால நீங்கள் வியாபாரம் பாக்குறீங்க, நான் வியாபாரம் பாக்குறேன், ரெண்டு பேரும் சொல்லிடுவா.
உங்க என்ன வியாபாரம்னு சொல்லுங்க. ஆமா சொல்லுங்க.
உம் வளையல் போட வந்து அம்மா உனக்கு வசமா மாற்றி சும்மா.
மலைகள் போட வந்த அம்மா வசமா மாட்டுவே சும்மா.
காட்டு ரோசா காட்டு ரோசா ஆடி உள்ள
மாடி உள்ள காட்டு ரோசா, காட்டு ரோசா, காட்டு ரோசா, அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா?
மாமா சுத்தப்படாத மாமா. ரெண்டு போடு போட்டால தனித்தனியா போட்டுட்டு
என்னையா
தனியா போட்டா என்ன நல்லா இருக்கா?
அதுலதான் சுவாரஸ்யமே இருக்கு.
அப்படியா?
ஆமா, ரெண்டு போடு போட்டு தனித்தனியா போட்டு போயிட்டே இருப்பான். உம் கூட்டம் ரொம்ப கூடி இருக்கு நம்ம வள்ளி தீர்மான நாடகம் பார்க்க.
கூட்டம் நல்லா கூடி இருக்கு நம்ம வள்ளி திருமண நாடகம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப கூடி இருக்கு நம்ம வள்ளி தீர்மான நாடகம் பார்க்க.
ஆமா,
கூடி வரும் கூட்டத்துக்கு ஏழேலோ ஐயா பொண்ணு வேலு வணக்கம் சொன்னேன் ஏழேலோ.
ஏழேலோ ஏழேலோ, போடியா போடியா, பாருங்க சார் பாருங்க, ஒரு ஜான் வயிற்றுக்கு
ஒரிஜினல் வயிற்றுக்கா
ஆமா, நானும் தனியா போடுவேன்.
என்னது?
எப்படி ஆடுறா? குப்பரை போடு. உங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு.
அதுக்குத்தான் எனக்கு போய் நீ குப்புற படுத்திருக்கிற.
குப்பரை போட்டுக்கிட்டு நான் ஆட பாவாடை கழட்டி வச்சுக்கிட்டு காலை தூக்க அதை பா.
அப்புறம்
ஆனா இதுக்கு இப்படி அலையக்கூடாது. ஆமா, ஆளுல அழகந்தாயா அருமை மீச காரந்தாயா
ஆளுல அழகந்தாயா, அரும மீச காரந்தாயா,
என்கிட்ட குறும்புதானே செஞ்சீன்னா
நீ குறும்புத்தல செஞ்சீனா
கொண்டு போவேன் எல்லி தகருக்கு. மதனவாயா மதுரை சுண்ணாம்புதாயா போனா போயா புதுக்கடை போயிலதான்.
மந்தாலும் ஐயா மதுரை சுண்ணாம்புதாயா, ஆட போனாலும் போயா புதுக்கோட்டை போய் நல்லதாயா.
வைரமானி கொண்டையில வைர ஊசி மின்னுதடி.
பாட்டு புது பாட்டா பாடுறேன்.
ஐயா பெட்டிக்காரன் சதி பண்றாங்க, தெரியலையா?
என்ன பாட்டு பாடல தெரியல மாப்பிள.
தெரிய மயிர் பெட்டிக்காரன்.
எங்களை பாடுறா.
வைரமானி கொண்டையில வைர ஊசி மின்னுதன்னு.
அவர் புதுக்கோட்டையில இருப்பார், அவரே கூப்பிடுற.
அவர் ராஜ நாட்டுல
வைரமணி கொண்டையில வைர ஊசி கையில அப்படி லபக் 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 பப்புனு சூப்படி ஆத்தா
சூப்பர் சாரு யாருன்னு கேட்டா
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா
சின்ன குழந்தை சொல்லும்.
உங்க பேரை ஒரு தடவை சொன்னா நிமிர்ந்து இத சொல்லும்.
அவர் வேற காலத்துக்கு சொல்றாரு, இந்த ஆளு வேற காலத்துக்கு சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
ஒண்ணும் சொல்றாப்புல இல்ல.
நான் வேற பாவாடை வேற தடுக்குமே. ஏ தலைவி தான் போட்டு கேட்டுமா? ஓ அப்படியே கலையை மட்டும் பண்ணுங்கன்றாரு.
கலையை மட்டும் உண்மையிலேயே உண்மையிலேயே அவர் சொல்ற ஒரு கலையை மட்டும் ரசிக்க வந்து அப்படியே அந்த சாக்குல படுத்துக்கிட்டு இருக்காருன்னா இவ போன சாக்குல என் தெரியுமான்னு பாத்துட்டு அவருக்கு தெரியும், வேற ஒண்ணு
நல்லா ஆமா சிரிக்கிறேன். ஆ காலா எந்த
அதுதான் போதும் தான். நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. காலதாமதம் காரியத்து கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாங்க
ஏன்னா இப்ப பெரிய பெரிய ஆள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்.
வந்திருக்காங்க. சரிங்க,
அதனால நம்ம இட இடையில வந்து வந்து நம்ம நம்ம ரெண்டு ரெண்டு குத்தா கொடுத்து போய் கூத்துட்டு போயிட்டு இருப்பான்.
நம்மளோட வேலையில காமிச்சிடலாம். சரிங்க.
இருந்தாலும் உங்களை பார்த்ததுல இருந்து எனக்கு ஒரு மாதிரியாத்தே இருக்கு.
என்ன வந்துருச்சு? எனக்கும் ஒரு மாதிரியா தான் இருக்கு.
ஆமா, இருந்தாலும் உங்க மனசார நான் காதலிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
காதல பண்ண போறீங்களா?
சி, அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
ஆ ஆ அப்படியா?
மனசார காதலிக்கிறேன். இது மனிதன் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, நாய் காதலா?
அதையும் தாண்டி
அதையும் தாண்டி
விளக்குமாறு பிஞ்சே முஞ்சி புனிதமான காதல்.
அப்படியா?
எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
என் மனசை பறி கொடுத்து உங்க மனசுல இடம் பிடிச்ச மாதிரி என் மனச பறி கொடுத்து உன் மனச உன் மனசை கத்து தந்த வித்தை எல்லாம்
என் மனச பறி கொடுத்து உன் மனசு இடம் பிடிச்சேன். காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து சின்ன சின்ன கண்ணூர் ரெண்டும் என்னை கொண்டாடே.
கண்ணு வண்ண கண்ணீர் என்றும் காதல் முத்தாத.
சின்ன சின்ன கண்ணூர் ரெண்டும் என்னை கொண்டாடே.
வண்ண வண்ண கண்ணீர் என்றும் காதல் முத்தாத.
ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஆ ஆ ஆ
ஒரு ஜோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தாய்.
அழகே அருகே
அருகே வரலாமா?
ஆடி வந்தால் என்ன பக்கம், இனிமேலும் என்ன வெட்கம்.
இனிமேலும் என்னை விற்கும்
உள் கூந்தல் தன்னில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவாம்.
என் மனச பறி கொடுத்து உன்
என் மனச பறி கொடுத்து உன்
உன் மனசில்
மனசில் இடம் பிடிச்சி
மனசில் இடம் முடிச்சே. கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
பச்சேரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ.
முத்து சிந்தாதோ பச்சரிசி புன்னகைகள் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ.
மனதோடு தென்றல் வந்து விளையாட செல்லும் போது
மலரோடு ஆசை வந்து உறவாட வந்தேனம்மா, இனிமை சுவைத்தேனே
இளமை இனிமே தினமும் உன்னை கொண்டாடுவேன் நானே பாடுவேன்.
சுகம்தானே. கதை சொல்வேன் அடி மானே, உன்னை கொண்டாடுவேன் நான். நீ சொல்லி தந்த நான் பாடவா?
நீ சொல்லி தந்த ராகம் எல்லாம் நான் பாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
என் மனச கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பாரு.
என் மனச பறி கொடுத்து
உங்க மனசுல உள்ளதை நீங்க சொல்லிட்டீங்க, என் மனசுல உள்ளதை நான் சொல்லட்டுமா?
கண்டிப்பா கண்டிப்பா உங்க உங்க வாய்ப்பு
உள்ளமே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான். கீழே கீழே வைங்க நீங்க மீனாட்சி. உள்ளமே உனக்கு தான் மச்சான், உசுரே உனக்கு தான். எப்படி ரசிக்கிறாரு?
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்,
உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்ல,
தண்ணிக்கும் மீனுக்கும்
மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை.
வில்லங்கம் இல்ல. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன்.
இல்லையே மண்ணோடு. உள்ளமே
தான்.
உசிரே உனக்குத்தான்.
பார்த்ததும் இரண்டு விழி இமைக்க மறந்து போச்சு, குரலை கேட்டதும் பூவும் புள்ளி பார்க்க மறந்து போச்சு. தொட்டதால் சிவப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு, இழுத்து அணைத்ததால் பேச வந்த பாதி மறந்து போச்சு. சுந்தரி உன்னையும் என்னை பிரிச்ச காலம் போச்சு, அழகு ராமனே உன்னை கண்டதும் கணக்கு வழக்கலாச்சு. உறவு தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சு, உன்னையும் என்னையும் சேர்த்து வாழுது மூச்சு. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழ், இல்லையே மண்ணோடு போயினா
மட்டுமே வாழுவேன்
போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான்.
தாவணி நழுவினா இதயமும் நழுவுது,
இதயம் நழுவுதே ஆட்டங்கரையறையினில்
அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவில் மறைத்து வைப்ப தேனமா, காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா? ரசிக்க வந்த ரசிகனின்
விழிகளை மூடாதே.
விழியை மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே.
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க,
சேர்ந்து ரசிக்க
ஜன்னல் வச்ச
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தள்ளி குதிக்க,
உள்ளமே உனக்கு தான்,
உசிரே உனக்குத்தான், என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை.
உன்னையும் உலகம் தண்ணிக்கும்
தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்க இல்லை,
வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே, இல்லையே மண்ணோடு போய் நான்.
மட்டுமே வாழுவேன் போய் நான் சேருவேன் உள்ளமே உனக்குத்தான்.